இந்த திராட்சை கொடி, அந்த திராட்சை செடி அல்லது திராட்சை கொடி, அந்த அந்த கண்ணோட்டத்துல கர்த்தர் இதை குறித்து என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார் என்பதையும் நம்ம இப்போ தெரிந்து கொள்ள போறோம். இதுல அடுத்து என்ன நடக்கணும் தெரியும்? இதெல்லாம் நடக்காம அந்த இனம் அழிக்கப்படாது. இதெல்லாம் நடக்கணும். ஏன்னா வேதத்துல குறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வேதத்தை நம்பினா அது நடக்கும் என்பதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏன்னா வானமும் பூமியும் ஒளிந்து போம், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தை ஒரு காலம் ஒளிந்து போகாது. முதல் காரியம் என்ன நடக்கும்னு கேட்டா, சிதறி போன இஸ்ரவேல் இனங்கள் கூட்டி சேர்க்கப்படுவார்கள். அது நடக்கணும். என்ன சிதறி போன இனங்கள்? இப்ப நம்ம பார்க்கிறோம், யூதர்கள் சிதறி போய் பல தேசங்கள்ல இருந்து, அங்கே யூகேல எல்லாம் போய் சுற்றி, லண்டன், இங்கிலாந்து தேசங்கள்ல இருந்து, மறுபடியும் ஸ்பெயின் போன்ற தேசங்கள்ல இருந்து அவர்கள் திரும்பி வருகிறார்களே, அதையா சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால் அது இல்லை. இந்த இஸ்ரவேல் தேசம் சாலமோன் மன்னர் காலத்துக்கு பிறகு இரண்டாக பிரிந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாவீது, அவருக்கு முன்னால சவுல், இவர்கள் இஸ்ரவேலர்கள் இங்கே கர்த்தரால கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட காலத்துல தங்களுக்கு ராஜா வேணும் அப்படின்னு கேட்டபோது சவுல் என்ற ஒரு ராஜாவை கர்த்தர் தேர்வு செய்து அவர்களுக்கு கொடுத்தார். அப்பதான் முதல் முதலாக இது ஒரு நாடு என்று அங்கீகரிக்கப்படுகிறது. இன்னைக்கு இவங்க நாடுன்னு நாங்க அங்கீகரிச்சோம்னு சொல்றாங்களே, அதுக்கு முன்னாலே கர்த்தர் இதை ஒரு தேசம் என்று அங்கீகரித்தார். அப்போ அவங்க அதுல இராணுவம் வச்சிருந்தாங்க, ராஜாக்கள் எழும்பினாங்க. அதுல வந்த இரண்டாவது ராஜாக்கு பேர் தான் தாவீது என்பது. தாவீதின் காலத்துலதான் எருசலேம் கோட்டை பிடிக்கப்பட்டது. அது எபூசியர்கள் என்பவருடைய கையில் இருந்தது. இவர் படையெடுத்து போய் பிடிச்சு அதை தன்னுடைய தலைநகரமாக மாற்றினார். தலைநகரமாக மாற்றி அதுக்கப்புறம் இராணுவத்தை முறைப்படுத்தி ராஜ்யத்தை விரிவுபடுத்தி தன்னுடைய ஆட்சி அமைத்து அரண்மனையெல்லாம் கட்டி எல்லாம் செஞ்சாங்க அந்த காலத்துல. அதுக்கு இப்பவும் சான்றுகள் இருக்கு. தாவீது வாழ்ந்த இடம் இருக்குது, தாவீதுடைய வீடு இருக்குது, சீயோன் கோட்டை இன்னும் இருக்கிறது. அது இப்போ நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். அப்ப இவர்கள் ஆளுமை செய்த அந்த காலம், அதுல யார் யார் இருந்தாங்கன்னு கேட்டா, அதுல யாக்கோபுடைய பிள்ளைகள் பன்னிரண்டு கோத்திரத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க. பன்னெண்டு கோத்திரம், பன்னிரண்டு பிள்ளைகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோத்திரம். பன்னிரண்டு கோத்திரத்தாரும் ஒன்றாக இருந்தார்கள். தாவீது அவருக்கு ராஜாவாக இருந்தார். தாவீதுனுடைய ஆட்சி காலம் முடியும் போது தாவீதுடைய மகன் சாலமோன் அந்த பட்டத்திற்கு வந்தார். சாலமோன் அதிக ஞானம் உள்ளவராக இருந்தார். அவருடைய காலத்துல தான் எருசலேம் தேவாலயம் என்ற ஒரு பிரம்மாண்டமான தேவாலயம் கட்டப்பட்டது. அந்த காலத்திற்கு பிறகு, சாலமோனுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் வந்த காலத்துல இந்த தேசம் இரண்டாக உடைந்து போய்விட்டது. தேசம் ரெண்டா மாறி ஒன்று வடதேசம் என்றும் ஒன்று தென் தேசம் என்றும் சொல்லப்பட்டது. தென் தேசத்துக்கு பேரு யூதா, யூதேயான்னு சொல்றோம். வடதேசம் என்பதற்கு இஸ்ரவேல் என்று சொல்றாங்க. இந்த ரெண்டா உடைஞ்சிச்சல்ல, அந்த யூத தேசத்துல இரண்டு இனம் இருந்தார்கள். ஒன்று யூதர்கள், இன்னொன்னு பென்யமீனர்கள். மீதி இருக்கு பாருங்க, இஸ்ரவேல் அப்படின்னு ஒரு தேசமா பிரிஞ்சிச்சே வடதேசம். அந்த தேசத்துல மீதி இருந்த பத்து கோத்திரமும் ஒன்றாக இருந்தார்கள். இந்த ரெண்டு கோத்திரத்தை சேர்ந்த யூத தேசம், யூதேயா தேசம் எருசலேமை தலைநகரமாக கொண்டு அவர்களுடைய ஆட்சி அமைத்தார்கள். இஸ்ரவேலர்கள் சமாரியா பட்டணத்தை தலைநகரமாக வைத்து தங்கள் ஆட்சியை வைத்தார்கள். சில சமயம் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்குருவாங்க, சில சமயம் ரெண்டு மன்னர்களும் கூடிக்கொள்வார்கள். ஆனா ரெண்டும் தனித்தனி ராஜ்யங்களாக அறியப்பட்டது. இதுல பத்து இனம், அதுல பத்து இனம். இவர்களுடைய முடிவு எப்படி வந்ததுன்னு கேட்டா, அந்த ராஜாக்கள் நல்லவர்களும் வந்தார்கள், கெட்டவர்களும் வந்தாங்க. அப்படியே வரலாறு போய் கொண்டிருக்கிறது. கடைசியில அசீரியர்கள் படையெடுத்து வந்து இந்த வடதேசம் என்று சொல்லுகிற இஸ்ரவேல் தேசத்தை முற்றுகை போட்டு அதை பிடிச்சு அதுல இருக்கிறவங்களாம் சிறை பிடித்து கொண்டு போனார்கள். சிறைப்பிடித்து கொண்டு போன பத்து இனத்தார் அதுல இருந்தாங்க. அவர்கள் கொண்டு போகப்பட்டார்கள். அதே மாதிரி கொஞ்ச நாட்களுக்குள்ள யூதா தேசத்தின் மேல கல்தேயர்கள் என்று சொல்லுகிற பாபிலோன் மன்னர்கள், நெபுகாத்நேச்சார் நம்ம படிச்சிருப்போம், அவர் படையெடுத்து வந்து இந்த தேசத்தை பிடித்து இங்க இருக்கிறவங்களையும் எல்லாரையும் சிறைப்பிடித்து சிறை கைதிகளாக அடிமைகளாக கொண்டு போய்விட்டார்கள். வயசானவங்க தேவையில்லாதவங்களை மாத்திரம் நாட்டுல விட்டுட்டு மற்றவங்களை எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இப்ப இந்த ரெண்டு தேசமும் இப்படித்தான் உள்ளே கடந்து போனது. இந்த பத்து கோத்திரம் கொண்ட தேசம், அசீரியர்களால சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட தேசம், அதிலிருந்த ஜனங்கள் எங்கெங்கோ வந்து சிதறி கரைந்து ஜனங்களுக்கு நடுவில் அந்நியர்களோட சம்பந்தம் கலந்து காணாமலே போயிட்டாங்க. இப்ப வரைக்கும் அவர்கள் எங்க இருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு யூத கோத்திரத்தை சொல்ற மாதிரி நீங்கள் ஒரு ரூபன் கோத்திரத்தையோ வேற ஒரு எப்ராயிம் கோத்திரத்தையோ மனாசே கோத்திரத்தையோ உங்களால் இப்ப அடையாளம் காண முடியாது. அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. வரலாற்றுல இந்த பத்து இனங்கள் காணாமல் போன இனங்கள் என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல தப்பிச்சு மறுபடியும் தன் தேசத்துக்கு வந்தது யூதர்கள் தான். யூதர்களும் அவர்களோடு சேர்ந்த பென்யமீனர்களும் அவங்க தான் இப்ப இங்க இருக்கிறாங்க. மற்றவர்கள் பத்து கோத்திரத்தை சேர்ந்தவங்க கரைஞ்சு போயிட்டாங்க. இவர்களை அடையாளம் காண்பதே முடியாத ஒரு காரியம். ஆனால் கர்த்தர் என்ன திட்டம் வைத்திருக்கிறார்னா, கடைசி காலத்துல நான் இந்த இனத்தை சேர்ந்த எல்லாரையும் மறுபடியும் எழுப்பி கூட்டி கொண்டு வருவேன் என்கிறார். இது எப்படி சாத்தியமாகும்? யார் எங்க இருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. யார் எந்த இனத்தை சார்ந்தவர்கள் என்று அவர்களுக்குமே தெரியாது. நான் இப்ப ரூபன் கோத்திரம், நான் காத் கோத்திரம், நான் ஆசேர் கோத்திரம், நான் நப்தலி கோத்திரம், நான் சிமியோன் கோத்திரம் என்று யாருக்குமே தெரியாது. சரித்திரத்திலே மறக்கப்பட்டு மறைக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய ஐடென்டிட்டியை இழந்து போய் அடையாளத்தை இழந்து போய் ஜனக்கூட்டத்துல எங்கேயோ கலந்து விட்டார்கள். ஆனால் கர்த்தர் வேதத்துல ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். இவர்களை எல்லாம் மறுபடியும் கொண்டு வரணும், இவர்களை மறுபடியும் நான் உயிர்ப்பிப்பேன், இந்த தேசத்துல அவர்களை குடியேற்றுவேன் என்று ஒரு பெரிய திட்டம் இருக்கு. அப்ப அந்த திட்டம் இருக்கும்போது இந்த ஒரு சின்ன போர் வந்து இந்த திட்டமே நடக்காம எப்படி இயேசு வர முடியும்? வர முடியாது. அப்ப இந்த திட்டத்தை குறித்து கர்த்தருடைய வேதம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை கூட்டி சேர்ப்பார், ஒருங்கிணைப்பார்.
ரெண்டாவது அவங்கள சீர்படுத்துவார், அவங்கள வந்து பலப்படுத்துவார். மூன்றாவது அவர்களை உயிர்ப்பிப்பார். இந்த மூணு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். கடைசி காலத்துல தம்முடைய வார்த்தையை கர்த்தர் அனுப்பி இந்த காரியத்தை செய்ய போகிறார்.